பார்த்தீங்களா? பார்த்துக்கோங்க. மெட்ரோலாம் இருக்குது இங்கே. லிஃப்ட்டு பயன்படுத்தவும், படிக்கட் பயன்படுத்தவும், உங்களுக்கு எது பிடிக்குதோ பயன்படுத்திக்கன்றாங்க. சரிங்களா? சுற்றி பார்த்துக்கோங்க நீங்களே, நான் எங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு. நான் பொய்யெல்லாம் சொல்லலை, வந்துட்டேன். பாருங்கள், இதே ஏர்போர்ட்டு. சும்மா ஒரு வாரத்துக்கு தான் போக போகிறேன். ஒரு வாரத்துக்கு தான் போக போகிறேன். ஏன்னா சபரி தீபக் பாவம், அவங்கள விட்டுட்டு நான் போக மாட்டேன். ஒரு வாரத்துக்கு அப்படி போயிட்டு இப்படி வந்துடுவேன். சரிங்களா? இது வந்து கேண்டீன், கோயிலுக்கு போயிட்டு வந்து கேண்டீனுக்கு வரணும். பார்த்துக்கோங்க. உங்களை எல்லாத்தையுமே நான் மிஸ் பண்ணுறேன். I miss you, miss you, miss you. முனியம்மாக்கா, முனியம்மாக்கா, நீங்கள் எங்கக்கா இருக்கீங்க? எனக்காண்டி வெயிட் பண்ணுங்கக்கா. ஆட்டோ பிடிச்சிருங்க. நான் வந்து 8 மணிக்கு ஏறினா எப்போ வந்து இறங்குவேன் நீங்களே சொல்லுங்கள். நைட்டுக்கு 8 மணிக்கு நான் ஏறணும் பிளேனு. என்கிட்ட கால் பண்ணுங்க, சரிங்களா? போட்டு ஒரு பாட்டு. இப்படி ஒரு பாட்டு.